அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஐஎஸ்எஃப் ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தயாராகிட்டு இருப்பீங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல், அதற்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மென்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேங்களா? SSC ஜிடிக்கும் சிஐஎஸ்எஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். SSC ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் எண்பது கொஷின்ஸ் தான். ஆனால் சிஐஎஸ்எஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின், நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் சிஐஎஸ்எஃப் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே TEST BATCH நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC ஜிடி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து SSC ஜிடிக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட TEST BATCH தான் வந்து பார்த்தீங்கன்னா INDIAN TEST BATCH. இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்சே நீங்கள் SSC ஜிடிக்கும் படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் ஃபயர்மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ படித்து டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா SSC ஜிடியில் தமிழில் கொஷின் இருக்கும், சிஐஎஸ்எஃப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் கொஷின் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே நம்ம இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பைலிங்குலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் இருக்கும். ஸோ அதனால் நல்ல ஒரு புரிதலும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்தியன் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து SSC ஜிடியும் நீங்கள் அடிச்சிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் ஃபயர்மேனும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அடிச்சிடலாம். ஸோ இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வாங்கி SSC ஜிடி எக்ஸாமும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் ஃபயர்மேன் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆசை, விருப்பம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக அந்த இந்தியன் டெஸ்ட் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நடத்துவோம். முப்படை ட்ரைனிங் அகாடமியோடைய ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுவீங்க. அந்த முப்படை ட்ரைனிங் அகாடமியோடைய ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து S S C G D Indian test batch அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும். அந்த ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வந்து தெளிவாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து அதை வாங்கினதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முழு ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கடைசியாக நிறைய பேர் ஆக்சஸ் கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணாமல் விட்டுறீங்க. டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக அதோட வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிடுறீங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா எதில் காமிக்கும் அப்படின்னா ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச் நல்லபடியாக பயன்படுத்துங்க. சிஐஎஸ்எஃப் ஃபயர்மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SSC ஜிடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த எக்ஸாம் எழுதினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? வாங்கி படிங்க, பயன்பெறுங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.